வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் மாசி மாத அமாவாசைங்க. மாசி அமாவாசை. இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோம். இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா, கடன் தீர்வதற்கான ஒரு பரிகாரங்க. நாளைய தினத்தை கடன் இருக்கு அப்படின்றவங்க தவற விட்டுடாதீங்க. அமாவாசையில செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு பலன் உடனடியாக கிடைக்குங்க. அதனால நாளைய தினத்துல, அதுவும் மாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில நம்ம இந்த பரிகாரம் செய்யும் பொழுது அதற்கான பலன் உடனடியாக கிடைக்குங்க. மாசி மாத அமாவாசையில குலதெய்வ வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. மாசி மாதம் அப்படின்னாலே அது லாபகரமான மாதங்க. இந்த மாதத்துல எந்த வேலை தொடங்கினாலும் அது லாபகரமாக அமையும் அப்படின்னு தான் ஜோதிடர்கள் கூட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாசி மாதத்துல நீங்க செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தேடி தருங்க. மாசி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் நம்ம முடிச்சுட்டு கூடவே இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றதையும் கண்டிப்பா செய்யணுங்க. குலதெய்வ வழிபாடு செய்து பிரார்த்தனை வைத்தீங்க அப்படின்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீருங்க. திருமணமாகி ரொம்ப நாளா ஆகியும் குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குங்க. திருமண வயதை எட்டியும் இன்னும் திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட திருமணம் நடக்கக்கூடிய சுப காரியங்களை செய்து கொடுப்பாங்க இந்த குலதெய்வ வழிபாடு. அதனால இந்த மாசி மாத அமாவாசையில நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களையும் செய்யுங்க. அதே மாதிரி உங்களோட குலதெய்வ வழிபாடையும் செய்திடுங்க. உங்களோட குறைகள் எல்லாம் உங்க குலதெய்வத்திடம் சொன்னீங்க அப்படின்னா வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இந்த மாதத்துல வேண்டுதல்கள் உடனே நடக்குங்க. அதனால இந்த மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையில குலதெய்வ வழிபாடு அப்படின்றத கட்டாயம் செய்யுங்க. இப்ப நம்ம கடனை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் அதற்கு முதல் காரணமா இருக்கிறது அப்படின்னா நம்மளோட கர்ம வினைங்க. கர்ம வினையிலிருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த அமாவாசைனால நம்ம தவறவே விடக்கூடாது. அமாவாசை திதியில முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண வழிபாடுகளை முறையா செய்து முடிச்ச உடனே காகத்திற்கு சாதம் வைத்து விட்டு வீட்டுல இருக்கிறவங்க அதுக்கப்புறம் சாப்பிடணுங்க. அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்வது அப்படின்றது கர்ம வினைகளை குறைக்குங்க. நாளைய தினம் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசி மாத அமாவாசை.
அமாவாசை திதியில முன்னோர் வழிபாட்டெல்லாம் நம்ம மறக்காம செஞ்சிடுவோம். அதுக்கப்புறம் கடன் பிரச்சனை விலகிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்துல நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. நாளைக்கு ஆறு மணிக்கு மேல, மாலை ஆறு மணிக்கு மேல வழக்கம் போல நம்ம பூஜை அறையில விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி விளக்கேற்றி வச்சிடுங்க. மாலை நேரத்துல அமாவாசை தினத்துல பூஜை அறையில விளக்கேற்றி குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. நாளைய தினம் குலதெய்வ வழிபாடு எவ்வளவு முக்கியம் அப்படின்றதையும் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால நாளைய தினம் கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு அப்படின்றதையும் பண்ணிடுங்க. அப்படி நீங்க குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. இந்த குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது உங்களோட வலது உள்ளங்கையில வெல்லத்தை எடுத்துக்கோங்க. அதாவது வெல்லம், நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு இனிப்பு வகை சர்க்கரை கூட எடுத்துக்கலாங்க. வெள்ளை நிற சர்க்கரை இருக்கு இல்லையா, அது கூட நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் இருக்கக்கூடிய இனிப்பு பொருட்களை கையில எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் உங்களோட வலது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. இந்த இனிப்பு பொருளை உங்களோட உள்ளங்கையில வச்சுக்கிட்டு மனமுருகி உங்க குலதெய்வத்திடம் வேண்டுதல் வைங்க. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்ற வேண்டுதலை கட்டாயம் வைங்க. வீட்டுல செல்வம் வளமானது அதிகரிக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையும் வைங்க. மாலை ஆறு மணிக்கு இந்த பிரார்த்தனையை வச்சுட்டு கையில இருக்க அந்த வெல்லத்தை ஒரு சின்ன கிண்ணத்துல போட்டு பூஜை அறையில குலதெய்வ படத்திற்கு முன்பாக வச்சிடுங்க. இரவு தூங்க போவதற்கு முன்பாக உங்க நிலைவாசலை மூடுவீங்க இல்லையா, கதவை மூடிட்டு நம்ம தூங்க போவோம். அந்த சமயத்துல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. நம்ம குலதெய்வத்தை வேண்டி வெல்லத்தை வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெல்லத்தை கொண்டு போய் உங்களோட நிலைவாசலுக்கு இரண்டு பக்கமும் கொண்டு போய் கொஞ்சமா போட்டுடுங்க. இப்படி வெல்லத்தை நிலைவாசப்படிக்கு வெளிப்பக்கமா போட்டதுக்கு அப்புறம் நீங்க வீட்டுல இருந்து வெளியே போகவே கூடாதுங்க. கதவை அடைச்சிட்டு வீட்டுக்குள்ளவே எப்பயும் போல வழக்கம் போல நீங்க தூங்க செல்வது அப்படின்றத செய்திடுங்க. இதாங்க பரிகாரம். இவ்வளவுதான் பரிகாரம், முடிச்சிருச்சு. மறுநாள் காலையில நீங்க வாசல் தெளிக்க போவீங்க இல்லையா, வாசல் தெளித்து கோலம் போடுவோம் இல்லையா, அந்த நேரத்துல இந்த இந்த இனிப்பு பொருட்களை எல்லாம் எறும்பு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். எறும்புகள் அந்த வெல்லத்தை சாப்பிடும் பொழுதே உங்களுடைய கர்ம வினைகள் குறைய தொடங்குங்க. ஒருவேளை எறும்புங்க காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது சாப்பிடல, நீங்க போட்டது அப்படியே இருக்கு அப்படின்னாலும் கவலையே படாதீங்க. அதை அப்படியே ஒரு கிண்ணத்துல எடுத்து வெளிப்பக்கமாகவே வச்சிருங்க. வெளிப்பக்கமா உங்களுக்கு மண் பாங்கான இடம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல போட்டுடுங்க. மண் பாங்கான இடத்துல நீங்க போடும்பொழுதும் எறும்பு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. உங்களால முடிஞ்சது, இப்ப எறும்பு வந்து சாப்பிடல அப்படியே இருக்கு அப்படின்னா நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணிட்டு உங்களால முடிஞ்சது அப்படின்னா நாளை தினம் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய அரச மரமோ இல்ல வேப்ப மரமோ, அந்த கோவில்ல எந்த மரம் இருக்கோ அந்த மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய எறும்புங்களுக்கு கொஞ்சமா இந்த இந்த உணவை நீங்க போடணுங்க.
கொஞ்சம் பச்சரிசியில வெல்லம் கலந்த மாவை மரத்தை சுற்றி தூவி விடுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இப்போ நீங்கள் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ கோவிலுக்கு போனாலும் அரிசியும் வெல்லமும் கலந்த அந்த மாவை தூவி விடுவது அப்படின்றத செய்திடுங்க. அது ரொம்பவே நல்லது. அதுலேயும் அமாவாசை அன்று எறும்புகளுக்கு சாப்பாடு போடுவது அப்படின்றது அன்னதானம் போடுவதற்கு சமங்க. இதோடு சேர்ந்து நாளைய தினம் உங்களால் முடிந்த இரண்டு பேருக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுத்து அன்னதானம் செய்வதீங்க அன்னதானம் செய்தீங்க அப்படின்னா சிறப்பான பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. கூடிய விரைவிலேயே உங்களோட கர்ம வினைகள் குறைய குறைய கடன்களும் குறைய தொடங்கும். கடன்களும் குறைந்துருச்சு அப்படின்னா வருமானம் அதிகரிக்க தொடங்கும். வருமானமும் அதிகரிக்க தொடங்கிருச்சு அப்படின்னா செல்வந்தர் ஆகிறதுல எந்த ஒரு தடையும் இருக்காதுங்க. செல்வங்கள் சேர தொடங்கும். அதனால இந்த ஒரு சிறிய பரிகாரத்தை நாளைய தினத்துல இருந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுலயும் அமாவாசை அன்று எறும்புகளுக்கு இந்த மாதிரி உணவளிப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அமாவாசை அமாவாசையில இதை கரெக்டா பண்ணிடுங்க. உங்களோட கர்ம வினைகளை குறைப்பதற்கான இந்த எளிய பரிகாரத்தை யாரெல்லாம் நாளைய தினத்துல ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்றத சொல்லுங்க. இப்ப எங்களுக்கு கடனே இல்லைங்க, கடன் பிரச்சனையே கிடையாது அப்படின்றவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. உங்களோட கர்ம வினைகள் குறைவது மட்டும் இல்லாம செல்வ வளமானது பெருக ஆரம்பிக்குங்க. அதனால மறக்காம நாளைய தினத்துல இந்த பரிகாரத்தை செய்திருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. கட்டாயம் உங்களோட குலதெய்வ பேரை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்க நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.